வணக்கம் nithirainanban நண்பி. இந்த ராத்திரி எப்படி இருக்கு? காஃபி மக் கையில இருந்தா இன்னும் சூப்பர். மிஸ்ட்ரி மூட் செட் பண்ணிக்கோங்க. இங்கிருந்து ஆரம்பம் நம்ம சஸ்பென்ஸ் பயணம். மதுரையில இரவு எப்போவும் சின்ன சின்ன சத்தங்களாலே நிறைஞ்சிருக்கும். பஸ்ஸோட ஹார்ன், திடீர்னு ஓடும் ஸ்ட்ரே டாக்ஸ், டீ கடையில குட்டி காசிப். பட் அந்த நாளோ காலேஜ் கேம்பஸ்ல வேற மாதிரி காற்று. அந்த சைலன்ஸ் ரொம்ப அன்நேச்சுரல். Arjun தான் முதல்ல கவனிச்சான். ஹிஸ்டரி ஃப்ரீக், எப்போவும் பழைய ஸ்டோன் கார்விங், பாம் லீவ்ஸ் எல்லாத்தையும் ரீட் பண்ணிக்கிட்டு இருப்பான். ப்ரொஃபசர் நாராயணனுக்கு ஃபேவரட் ஸ்டூடெண்ட். காலேஜ் பேஸ்மெண்ட்ல பழைய எக்ஸ்கவேஷன் சைட் ஓபன் பண்ணுறோம். ப்ராஃப் கேட்ட உடனே Arjun க்கு எக்ஸைட்மெண்ட். பட் யாரும் கெஸ் பண்ணல அந்த நாள் அவன் வாழ்க்கையே மாற்றப் போறதுன்று. பேஸ்மெண்ட்ல கிரானைட் சப் ஓபன் ஆகும் சவுண்ட். அந்த காற்று திடீர்னு குளிர்ந்தது. மண்ணோட மணம் கூட வேற மாதிரி. கதவு ஓப்பன் ஆனதும் Arjun கால் தடுமாறி கீழே விழப்போனான். அவன் கண் முன்னாடி ஒரு பச்சை நிறத்துல க்ளோ ஆகும் கல். அதை தொட்டு பார்ப்போம்னு. ப்ராஃப் நாராயணன் முகம் மாற்றமடைஞ்சது. அவன் கையை பிடிச்சான் Arjun ஐ. இத பத்தி யாரிடமும் சொல்லாதே, இது சாதாரண ஸ்டோன் கிடையாது. ஆனா Arjun இன் முகம் அந்த கியூரியஸ் லுக், டீன் பிளட், அந்த ஃபயர் இருக்குது. அவன் மெதுவா கேக்குறான், சார், குறைந்தது எனக்காவது சொல்லுங்க, ஏன் இவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கு இந்த ஸ்டோன்? எங்க கல்லூரி பேஸ்மெண்ட்ல இது எப்படிப்பட்டது? ப்ரொஃபசர் ஒரு ஆழ மூச்சு விடுறார். பேஸ்மெண்ட் சைலன்ஸ்ல அந்த சத்தம் கூட லவுடா கேட்டது. நீ என் ஃபேவரட் ஸ்டூடெண்ட் தான் Arjun, அதனால உன்னால புரிஞ்சிக்க முடியும். கேள். அவன் குரல் ஸ்லோ ஆகிறது, ஒரு பழைய கதை சொல்லும் மாதிரி.
பல நூற்றாண்டு முன் ஒரு சித்தர் இருந்தார். அவர் மனசு பியோர், உயிர் கொடுத்து மக்களுக்கு உதவினவர். கஷ்டமா இருந்தவங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்க அவர் இந்த கல் கிரியேட் பண்ணினார். அத டச் பண்ணினவங்க ஜெனுவின் நெஞ்சோட ஒரு நீட் சொல்லினா அது நிறைவேறும். ஆனா ப்ரொஃபசர் ஒரு செகண்ட் ஸ்டாப் பண்றார். Arjun கண்கள் விரிகின்றன. ஆனா எவனாவது இந்த கல்ல கிரீடோட, மனசுல தவறான எண்ணத்தோட டச் பண்ணினா கர்ஸ் வெளிவரும். அவனை பனிஷ் பண்ணாம அவனை சுத்திய எல்லாரையும் துன்பப்படுத்தும். அந்த டார்க் எனர்ஜி ரிலீஸ் ஆனா அதை ஸ்டாப் பண்ண சுலபமில்ல. Arjun பின் நின்றுக்கிட்டான். அந்த கல் க்ளோ இன்னும் அதிகமா தெரிஞ்சது போல. ப்ரொஃபசர் சாஃப்டா சொல்றார், பல வருடங்களுக்கு முன் இந்த கல்லை எங்க ஹெட்மாஸ்டர் தான் கண்டுபிடிச்சார். அவர் ஆர்கியலாஜியன். இந்த கல் எவ்வளவு பவர்ஃபுல்னு புரிஞ்சதும் அவர் என்னை பார்க்க சொன்னார். சேஃபா வைத்து காப்பாற்று, யாரும் பேர் ஹேண்ட்ல டச் பண்ணக்கூடாது. அந்த பேஸ்மெண்ட் சைலன்ஸ் ஹெவி ஆயிடுது. Arjun இன்னும் அந்த கல்லை பார்த்துக்கிட்டே இருக்கான். கண்ணில் ஏதோ தாகம். Arjun, கை வச்சிடாதே. அவன் குரல் கேட்டவுடன் Arjun கைய குலுக்குற மாதிரி பின் செஞ்சான். ஆனா அந்த க்ளோ இன்னும் பிரகாசமா பளிச் பளிச்னு அவனை கண்ணை விட்டு எடுக்க முடியல. ப்ரொஃபசர் நாராயணன் அவனிடம் நடந்து வந்து சத்தம் குறைச்சு, இது கல் இல்ல, வேற மாதிரி தான். ப்ரொஃபசர் முகம் கவலை. ஆமா, இது யாரையாவது தொட்டு யாரையாவது ட்ராப் பண்ணும் வரைக்கும் சும்மா இருக்காது. நாம இப்போ இங்க இருக்கக்கூடாது. அவன் Arjun தோள பிடிச்சு மேல செல்லச் சொன்னான். இது பற்றி இப்போ கேட்காதே. நாளை நாம் சேஃபான நேரம் பேசலாம். இப்போ பேஸ்மெண்ட் லாக் பண்ணிட்டு போலாம். Arjun ரிலக்டண்டா இருந்தாலும் ப்ரொஃபசர் வாய்ஸ்ல ஒரு அர்ஜென்சி இருந்தது. ஆனா அந்த க்ளோ லாஸ்ட் லுக்ல கூட அவனை அழைக்குற மாதிரி தான் இருந்தது. நெக்ஸ்ட் டே லஞ்ச் பிரேக்ல Arjun நோட் புக்ல சில நோட்ஸ் எழுதிக்கிட்டே இருந்தான். ப்ரொஃபசர் நாராயணன் வந்து மெதுவா சொன்னார், பேஸ்மெண்ட் ரீசர்ச்க்கு சில பேப்பர் அரேஞ்ச்மெண்ட் செய்யணும். ஆனா அர்ஜென்ட்டா ஹெட்மாஸ்டர் ஆஃபீஸ் போகணும். கீ Arjun கிட்டே விட்டார் நம்பிக்கையோட. Arjun முதலில் காமா இருந்தான். ஆனா மைண்டுல அந்த பச்சை க்ளோ கல்லு மட்டும் ஃப்ளாஷ் ஆகிக்கிட்டே இருந்தது.
கை ஸ்வெட் ஆகுது. அவனோட பல்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட். பேஸ்மெண்ட் கீ அவன் கையில் இருந்தது. அந்த சைலன்ஸ் தான் பிக்கஸ்ட் ட்ராப். ஸ்லோவா டோர் ஓபன் பண்ணான். ஸ்டேர்ஸ் ஒவ்வொன்றும் க்ரீக் பண்ணுது. பிரெத் ஸ்லோ டவுன் பண்ண ட்ரை பண்ணினாலும் அந்த கல்லோட க்ளோ சைட் அவன் பல்ஸ் இன்னும் அதிகம் பண்ணுது. கண்ணை மூடி ஒரு செகண்ட் ஹெசிடேட் பண்ணான். ஆனா அந்த கியூரியாசிட்டிக்கு சரணாகதி. கால் முன்னே போச்சு. கைய நீட்டி அந்த கல் டச் பண்ணினா. கல் டச் பண்ண உடனே ஒரு சின்ன சவுண்ட். பேஸ்மெண்ட் வால்ல ஷேடோக்கள் வித்தியாசமா டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சது. அந்த குளிர்காற்று ஒரு வினாடியில் வெப்பமா மாறியது போல. Arjun ஹார்ட் ரேஸ் பண்ணுது. பட் கை மூவ் பண்ண முடியல. அந்த நேரம் பேஸ்மெண்ட் டோர் சத்தம் போட்ட மாதிரி ஓப்பன் ஆயிடுச்சு. ப்ரொஃபசர் நாராயணன் வேகமா ஸ்டெப்ஸ் இறங்கி வந்தார். முகம் சலிப்பு இல்லாம பியூர் பதட்டம். கண்கள் அந்த பச்சை கல்லில நிக்குது. Arjun, நீ இத தொட்டுட்டியா? அவர குரல் நடுங்குற மாதிரி. Arjun அங்கேயே உறைந்தான். ப்ரொஃபசர் ஓடி வந்து அவன் கையை வலுக்கட்டாயம் கல்லிலிருந்து பிரிச்சார். அந்த செகண்ட்ல கல்லிலிருந்து ஒரு விசித்திரமான ஒளி சுவற்றுக்குள் பரவுச்சு. ப்ரொஃபசர் உடம்பே அதிர ஆரம்பிச்சது. இந்த சாபம், இது உன் உடம்ப மட்டும் இல்ல, கேம்பஸ் முழுக்க தாக்கும். மூச்சு சிரமமாகுது. குரல் நழுவுது. அவர் ஷெல்ஃப் பக்கம் கையை காட்டினார். அந்த பழைய புத்தகம் மெதுவா ஒளிர ஆரம்பிச்சது. அந்த ஜெஸ்டர் கொடுத்த உடனே பேராசிரியர் கீழே விழுந்தார். Arjun இதயம் துடிச்சு கொண்டே போச்சு. அவர் துடிப்பு செக் பண்ணினான். உயிரோடு இருந்தார். ஆனா முழுக்க மயக்கம். அந்த க்ளோயிங் புத்தகம் கையில் எடுத்தான். பூசி காற்றில் பறக்குது. முதல் பக்கம் திறந்தவுடனே பழைய பாம்லீஃப் ஸ்கிரிப்ட், பழைய தமிழ். ஒரு வார்த்தை மட்டும் தீபம் போல தெளிவா, மாயை. Arjun கை நடுக்குது. பக்கத்திலிருந்த சிம்பிள் க்ளோ பண்ணுது போல. Arjun முகத்திலே ஒரு டிட்டர்மினேஷன். ஹாஸ்டல் காரிடோர்ல ஓட்டம், அலறல். ஒருத்தன் சுவரை பார்த்து உளறுறான். அங்க நிக்கிறது நான் இல்ல. மற்றொரு பெண், என் ரிஃப்ளெக்ஷன் என்ன சிரிச்சிச்சு. Arjun அந்த சீன் பார்த்து ஃப்ரீஸ். அவன் ஒரே வழி, இந்த கர்ஸ் ஸ்டாப் பண்ணணும். ப்ரொஃபசர் காட்டின அந்த பழைய புத்தகத்திலேதான் சொல்யூஷன் இருக்கு. ஆனா அந்த பாம்லீஃப் ஸ்கிரிப்ட் படிக்கவே தெரியல.
அந்த நேரம் அவன் மனசுக்குள் ஒருத்தி மட்டும் தோணிச்சா, வைஷா. காலேஜில் எல்லா லாங்குவேஜிலும் கெத்து பண்ணி இருக்கும் புத்திசாலி. Arjun காரிடோர்ல சர்ச் பண்ணி அவளை கண்டான். அவளோட கூட Karthik இருந்தான். ஒரு கேட்ஜெட் ஃப்ரீக். ஹேக்கிங், ட்ராக்கிங் எல்லாமே தெரியும். பக்கத்துலவே ரித்து இருந்தான். போல்டு கேர்ள். எந்த ரிஸ்கி ஏரியாக்கும் ஸ்னீக் பண்ணி ஐடியா எடுத்து வருவா. வைஷா கண்ணுல Arjun ஐ பார்த்ததும் டவுட் வந்துச்சு. என்னடா எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்காங்க, மீயும் கோஸ்ட் மாதிரி இரு. Arjun ஒரு வேர்டு கூட வேஸ்ட் பண்ணல. அவங்க மூவரையுமே ப்ரொஃபசர் ரூம்க்கு அழைத்தான். ரூம்ல இருக்கும் பேஸ்மெண்ட்ல ப்ரொஃபசர் தரையில் மயக்கமா படுத்திருந்தார். Arjun மூச்சு திணறி நடந்ததை எல்லாம் சொன்னான். கல், அந்த பச்சை வெளிச்சம், சாபம், புத்தகம் எல்லாம். வைஷா அந்த பழைய புத்தகத்தை எடுத்து மூடியிருந்த பக்கங்களை மெதுவா திறந்தாள். அவள குரல் கொஞ்சம் நடுங்குது. இது சாதாரண பாம் லீஃப் ஸ்கிரிப்ட் இல்ல, பழைய சித்தர் எழுத்து. முழுசா மொழிபெயர்க்க கொஞ்ச நேரம் ஆகும். ஆனா முதல் க்ளூ இதிலேயே இருக்கு. Karthik அவன் ஃபோன் லைட்டு போட்டான். ரித்து வெளியே போய் காரிடோர் கவனிச்சா. யாராவது ஸ்டாஃப் வந்தா உடனே அலர்ட் பண்ண ரெடி. வைஷா அந்த பழைய புத்தகம் படிச்சுக்கொண்டே இருக்கா. அவள் குரல் மெல்ல திணறுது. இங்கே எழுதியிருக்குது, ஏழு சாபம். முதல் மாயை சாபம். பிரியதீஸ்வரர் கோவிலோட அண்டர்கிரவுண்ட் பேசேஜ்ல அத முறியாத வரை இந்த கர்ஸ் நிக்காது. இல்லனா Arjun, உன்னை சுத்தி உள்ள எல்லாரும் நாசமாகிடுவாங்க. Room silent. Arjun கண்ணுல கில்ட் நிறைஞ்சிருக்கு. அவன் நெஞ்சம் கனத்த மாதிரி உணருறான். என்னாலதான் இப்போ இந்த நிலைமையில காலேஜ் இருக்குது. ப்ரொஃபசர் கூட என்னால இப்படி பாதிக்கப்பட்டார். இந்த பயணம் நான் தனியா போகணும். Karthik உடனே கோபமா, நீ தனியா போவியா? நாங்க ஸ்ட்ரேஞ்சர்ஸா? இது உன் ஃபைட் மட்டும் இல்லடா, நம்ம ஃபைட். நீயே சொன்ன எல்லாரும் ஆபத்தில் இருக்கும் என்று. அப்படின்னா நாங்க உன்னை விட்டுடுவோமா? ரித்து ஆனா போல்டு டோன். நீ ஃபர்ஸ்ட் டைம் பெரிய பிழை பண்ணிருக்க. அத சரி பண்ண நீ தனியா இருக்கக்கூடாது. வைஷா லாஸ்ட் பேஜ் க்ளோஸ் பண்றா.
அவள் கண்ணில் ஸ்மால் டியர் ரோல் ஆகுது. நம்ம கிட்ட டைம் ரொம்ப குறைவு. பெரிய சத்தம், கிளாஸ் உடையும் சத்தம், லைட்ஸ் ஃப்ளிக்கர், வால்ல சிவப்பு மார்க். முதல் சாபம் விழித்திருக்கு. Arjun ஸ்லோவா ஃப்ரெண்ட்ஸ் நோக்கி திரும்புறான். அவன் குரல் கனமாக, இது முடிவு இல்ல, இதுதான் ஆரம்பம்.
Please subscribe to my channel.